ஓம் சரவணபவா.
गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम् प्रणो देवी सरस्वती वाजेभिर्वाजिनीवती धीनामवित्र्यवतु। गणेशाय नमः। सरस्वत्यै नमः। श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ। ॐ नमो भगवते रुद्राय। ॐ नमस्ते रुद्रमन्यव उतोत इषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुदते नमः। या।
பிரபஞ்ச கூற்று. இறைவனை நீ தேடி அலைகின்றாய் என்றால் இறைவன் உன்னிடம் இருந்து விலகி நிற்கின்றான் என்று அர்த்தம். இறைவன் உன்னை தேடி வருகின்றான் என்றால் இறைவன் உன்னை நெருங்கிவிட்டான் என்று அர்த்தம். உதாரணம், வடபழனி தல வரலாறை படித்தால் தெரியும். இறைவன் பக்தனுக்காக தேடி வந்தவர்தான் வடபழனி முருகன். உண்மையான இறைபக்திக்கு இறைவனே ஓடோடி வருவான். ஏனென்றால் இறைவன் போன்ற குழந்தை மனது இங்கு யாருக்கும் வராது. அதேபோல் சோதனை செய்வதும் இறைவனை மிஞ்ச முடியாது. கடவுள் மின்சாரம் போன்றவன். மின்சாரம் கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆனால் நமது வாழ்வில் வெளிச்சமும் நமது அன்றாட தேவைக்கு பயன்பாட்டிற்கு பயன்படுகிறது. அதை சரியாக பயன்படுத்தினால் நமக்கு நல்லதே செய்யும். அதை தவறாக தொட்டால் நமக்கு ஆபத்தை விளைவிக்கும். எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் கடவுள் கண்ணுக்கு தெரிவதில்லை. நமது வாழ்க்கையின் வெளிச்சமும் அவன்தான். மின்சாரம் புறத்தோற்றத்துக்கு வெளிச்சமாக இருக்கும். இறைவன் அகத்தோற்றத்துக்கு வெளிச்சம் தருகின்றான். இரண்டுமே மனித வாழ்க்கைக்கு முக்கியமான அங்கமாக சொல்லப்படுகின்றன. இறைவன் கொடுக்க நினைத்தால் இங்கு யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் இறைவன் கொடுக்க நினைப்பதில்லை. காரணம், மனிதனுக்கு இரண்டு மனம் உண்டு. ஒன்று இறைமனம், மற்றொன்று அசுர மனம். இந்த இரண்டு மனதில் இங்கு அசுர மனமே அதிகம் பேர். அந்த அசுர மனம் அடங்கும் வரை இறைமனம் வேலை செய்யாது. அதனால்தான் இறைவன் சோதனைக்கு உள்ளாக்குகிறான். அசுர மனம் ஆடும் வரை ஆடட்டும் என்று. இந்த மனம் மாயை போன்றது.
இறைமனம் வெளிச்சம் போன்றது, பொறுமையாக ஒளிரும், அதுவரை காத்திருக்க வேண்டும். புறசுத்தம் என்பது நமது சொத்தாகும். அகசுத்தம் என்பது இறைவன் சொத்தாகும். புறசுத்தம் என்பது செல்வ செழிப்புடன் நாம் வாழ்வதற்கு புறசுத்தமாகும். அகசுத்தம் என்பது இறைவன் நம்முள் வாழ்வதற்கு அகசுத்தமாகும். இரண்டையும் சுத்தமாக வைத்தவர்கள் அருளுடன் பொருளுடன் சிறப்பான வாழ்வை இங்கு வாழ்கிறார்கள் இவ்வுலகில் என்று ஆன்மீக தகவலும் ஆன்மீக புராணங்களும் மக்களுக்கு சொல்லுகின்றன. எதுவாக இருந்தாலும் தடைகள் இல்லாமல் உடனே நிறைவேற வேண்டும் என்பதுதான் மனித குணம். ஆனால் இறைவன் குணம் அது போன்று நினைக்க மாட்டான். உடனே கிடைத்து விட்டால் அதனுடைய அருமை தெரியாது என்பதால் பல தடைகளை மற்றவர்கள் மூலம் நிறைவேற்றி இதை இறைவன் வேடிக்கை பார்ப்பான். காரணம், உடனே செய்தால் இறைவன் இருப்பதை மறந்து விடுவார்கள் மனிதர்கள் என்பதால் நம்மை மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்று மனிதர்கள் உணர வேண்டும் என்பதே பிரபஞ்ச கூற்று. அதிர்ஷ்டத்திற்கு ஒரு வழி, அது இஷ்டமாக வருவதால் அதன் பெயர் அதிர்ஷ்டம் என்று புராணங்களும் மற்றும் ஆன்மீக தகவல்களும் சொல்கின்றன. ஆனால் வெற்றிக்கு இரு வழிகள் உண்டு. ஒன்று, நமது உழைப்பை மனதோடு சேர்த்து உழைக்க வேண்டும். இரண்டு, நமது வெற்றிக்கு காரணம் நம்மை ஆளும் சக்தி என்று நினைக்க வேண்டும். இந்த இரு வழியும்தான் எந்த ஒரு அகந்தையும் நம்மிடம் சேர்க்காது. அதனால் நாம் வாழும் வாழ்க்கை எப்போதும் வெற்றி வாழ்க்கையாகவே நமக்கு அமையும் என்று அருளப்படுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. முருகனின் மகன் ரவி முருகன்.